Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் DJ. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Arrear exam நான் கிரெடிட்டோட ரிமைனிங் இருக்கிற கொஷினுக்கான ஆன்சர் கீ தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ இதுக்காகவே வந்து போட்டிருக்கோம் ஸ்ப்ளிட் பண்ணி. ஸோ அது பார்க்காதவங்க நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அதை வந்து ஐ பட்டன் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 58வது கொஷின்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு கொஷினே வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்தியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏ வந்து பார்த்தீங்கன்னா சேகோ சர்வ் அப்படின்னு இருக்குது. சேகோ சர்வ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் கூட்டுறவு அந்த வாணிப கழகத்துக்கு கீழே வந்துட்டு இது செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஒப்பந்த கூட்டுறவு சங்கம் வந்து கல்லுடைத்தல் பணி கீழே வரும். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒப்பந்தம் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லுடைத்தல் பணி வந்து செய்வாங்க. இந்த வேளாண்மை பொறியியல் கூட்டுறவு சங்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாய கருவிகளையும் பழுது பார்க்கும் அந்த வேலையும் இயந்திரங்களை பழுது பார்க்கும் பணியை வந்து செய்கிறாங்க. இந்த TUCAS அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த துடியலூர் வேளாண் சேவா சங்கம்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடந்த 20 ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா சிறந்த சங்கத்திற்கான விருது பெற்ற நிறுவனமாக வந்து இருக்குது. மண்பாண்ட தொழில் கூட்டுறவு சங்கம் வந்து பார்த்திங்கன்னா கதர் கிராம தொழில் வாரியத்தோட நேரடி கண்காணிப்பில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஆன்சர். இந்த TUCS இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு மட்டும் நான் வந்து புக்கில் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 207. இது வந்து லாஸ்ட்டு பேஜில் லாஸ்ட்டு லைனில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? கடந்த 20 ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா மாநில அளவிலும் மற்றும் மாவட்ட அளவிலும் சிறந்த சங்கத்திற்கான விருது வந்து இந்த TUCAS நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த TUCAS அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா துடியலூர் கோஆபரேட்டிவ் அக்ரிகல்ச்சர் சர்வீஸ் லிமிடெட்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது 59, டான்ஃபெட் நிறுவனம் மாநில தலைமை சங்கமாக செயல்பட துவங்கிய ஆண்டு எதுன்னு வந்து கேட்குறாங்க. 1966 தான் வந்து பார்த்தீங்கன்னா இது செயல்பட துவங்கியிருக்கும். ஸோ இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 12 இருக்கும். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள். சென்னை மாநில கூட்டுறவு விநியோகம் மற்றும் விற்பனை சங்கம் என்னும் பெயரில் வந்துட்டு 1959 பதிவு செஞ்சாங்க. அதுக்கப்புறமேட்டா வந்து பார்த்தீங்கன்னா 1966க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்துக்கு எல்லாமே, அதாவது பிரதம கூட்டுறவு விற்பனை சங்கத்துக்கு எல்லாமே தலைமை சங்கமாக மாறி வந்துட்டு தமிழ்நாடு விவசாய கூட்டுறவு விற்பனை இணையம் அப்படின்ற பேரில் வந்துட்டு இயங்கிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஃபெட்னு சொல்லுவாங்க. Option B is the correct answer. So அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது சர்க்கரை ஆலைகள் லாபகரமாக செயல்பட நாள் ஒன்றுக்கு எத்தனை மெட்ரிக் டன் கரும்பு பிழியும் சக்தி வாய்ந்த இயந்திரம் அமைக்கப்பட வேண்டும்னு கேட்டுறாங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 2500 மெட்ரிக் டன். ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 32 இருக்கும்.
இதோ இங்கே இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி நாள் ஒன்றுக்கு 1250 மெட்ரிக் டன் கரும்பை பிழியும் சக்தி வாய்ந்த இயந்திரம் வந்துட்டு இருந்தது. ஆனால் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே 2500 மெட்ரிக் டன் கரும்பை பிழியும் சக்தி வாய்ந்த இயந்திரங்கள் அமைச்சா மட்டும்தான் இந்த சர்க்கரை ஆலை எல்லாமே லாபகரமாக செயல்பட முடியும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? Option A is the correct answer. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஈட்டுறுதியில் சேர்க்கப்படாத உறுப்பினர்களின் கறவை மாடு இறந்தால் அதன் மதிப்பின் பேரில் டேஷ் சதவிகிதம் வரை நஷ்ட ஈடு வழங்கலாம். இந்த கொஷின் வந்து ஆல்ரெடி கேட்ட ஒரு கொஷின் தான், கொஞ்சம் மாற்றி கேட்டுறாங்க. ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக போட்டிருந்தா இது வந்து கரெக்டாக போட்டுக்கலாம். இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 50%. ஸோ இது பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 48 இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள். ஈட்டுறுதியில் சேர்க்கப்படாத உறுப்பினர்களின் கறவை மாடு இறந்தால் அதன் மதிப்பின் பேரில் 50% வரை நஷ்ட ஈடு வழங்கலாம். இது ஆல்ரெடி வந்து ஒரு ஆப்ஷன்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் முன்னாடி வீடியோ பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்து நிகர லாபத்தில் 10% வந்து ஒதுக்கீடு செய்யணும்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி செயற்கை கருவூட்டல் நிலையம் அமைப்பதற்கு நிதியை பயன்படுத்தலாம்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு கொஷினும் சேமாக தான் இருக்குது. அந்த கொஷின் போட்டால் இது போட்டிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 50%. ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கால்நடைகளுக்கு மாட்டுத் தீவனம் உற்பத்தி செய்வது எதன் நோக்கமாகும்னு கேட்டுறாங்க. ஸோ கால்நடைகளுக்கான மாட்டுத் தீவனம் உற்பத்தி செய்வது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் இணையம். ஓகேங்களா? Option C. So இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 54 இருக்கும். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள். கால்நடைகளுக்கான மாட்டுத் தீவனத்தை உற்பத்தி செய்தல் தான் யாரோட பணின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையத்தோட பணியாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ option C is the correct answer. So அடுத்த கொஷின், சென்னை நகர மக்களின் பால் தேவை பூர்த்தி செய்வதற்கும் கூட்டுறவு பால் வழங்கும் ஒன்றியம் ஒன்றை 1928 டேஸ் என்னும் இடத்தில் அமைத்துள்ளதுன்னு கேட்டுறாங்க. இந்த சென்னை மக்களுக்குன்னே தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அயனாவரம் அப்படின்ற இடத்துல வந்துட்டு இந்த கூட்டுறவு பால் வழங்கும் நிலையம் வந்துட்டு 1928 வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 48 இருக்கும். 48 தான் இருக்குது பாருங்கள். அதாவது சென்னை நகர மக்களின் பால் தேவை பூர்த்தி செய்வதற்கும் கூட்டுறவு பால் வழங்கும் ஒன்றியம் ஒன்றை 1927-28 வந்து பார்த்தீங்கன்னா அயனாவரத்தில் அமைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ சென்னை மக்களுக்குன்னே தனியாக அமைச்சது. இது கரெக்டான answer option B Ayanavaram. So அடுத்தது கறவை மாடு கொள்முதல் குழு உறுப்பினர்கள் வந்து யார் யாருன்னு கேட்டாங்க. ஸோ இந்த கொஷினுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கேட்ட ஒரு கொஷின் தான். ஓகேங்களா? ஸோ இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 48 இருக்கும்.
இதோ இங்கே இருக்குது பாருங்கள், இது ஆல்ரெடி சொன்னதான். இந்த கொள்முதல் குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கத்தின் பிரதிநிதி ஒருவர், கால்நடை மருத்துவர் ஒருவர், அதே மாதிரி குறிப்பிட்ட வங்கி ஊழியர் ஒருவர், இவங்க 3 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொள்முதல் குழுவில் வந்து இருப்பாங்க. ஸோ இப்போ இதில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேற்கூறிய அனைத்தும் சரிதான். ஓகேங்களா? இவங்க 3 பேருமே இருப்பாங்க. இது முன்னாடியே கேட்ட ஒரு கொஷினே திரும்பி கேட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கூட்டுறவு இணையம் எந்த மாநிலத்தில் சணல் ஆலை நிறுவியது? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே கேட்ட கொஷின் தான். ஆப்ஷன் சி ஒரிசா தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 24 இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள், சணல் ஆலை. இந்த இணையம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிசா மாநில தொழில் வளர்ச்சி நிறுவனத்துடன் சேர்ந்து இந்த மூட்டை கட்ட தேவையான சணல் பைகளை வந்துட்டு ஏற்றுமதி செய்வதற்கு ஒரு சணல் ஆலை வந்து நிறுவியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கரெக்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒரிசா. ஸோ அடுத்தது மரவள்ளி கிழங்கிலிருந்து எளிய தயாரிப்பு முறையில் ஜவ்வரிசி தயாரித்தல் என்பது எப்படின்னு கேட்டாங்க. ஸோ எளிய தயாரிப்பு முறையில் ஜவ்வரிசி தயாரித்தல் வந்து பார்த்திங்கன்னா அரைத்தல், உருமாற்றம், வறுத்தல் இது மூணுமே சேர்ந்தது தான் இந்த ஜவ்வரிசியாக வந்து கடைசியில் வரும். இப்போ மேற்கூறிய அனைத்தும் தான் சரி. ஸோ இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 190 இருக்கும். இதோ இங்கே இருக்குது பாருங்கள், மரவள்ளி கிழங்கிலிருந்து ஜவ்வரிசி தயாரித்தல் என்பது அரைத்தல், உருமாற்றம், வறுத்தல் மற்றும் மெருகேற்றுதல் இது எல்லாமே ஒரு கலந்த ஒரு முறை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எளிய தயாரிப்பு முறைன்னு சொல்லுவாங்க. இதிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசி வந்து வருது. இப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆண்டு சர்க்கரை கட்டுப்பாடு நீக்கப்பட்டதன் விளைவாக பல தனியார் சர்க்கரை ஆலைகள் தொடங்கப்பட்டன? ஸோ 1952 சர்க்கரை கட்டுப்பாடு நீக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா தனியார் வந்துட்டு உள்ளே வந்திருக்கு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே கேட்ட ஒரு கொஷின் ரிட்டன் கேட்டிருக்காங்க. ஸோ இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 31 இருக்கும். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், 1952ஆம் ஆண்டு சர்க்கரை கட்டுப்பாடு நீக்கப்பட்டதன் விளைவாக தான் இந்த பல தனியார் சர்க்கரை ஆலைகள் வந்து தோன்றலாயினு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கூட்டுறவு மற்றும் தனியார் துறை மூலமாக மொத்தம் 36 சர்க்கரை ஆலைகள் வந்து இயங்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலை வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்துட்டு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி 1952. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மாநில கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் மேலாண்மை இயக்குநராக டேஸ் உள்ளார்னு கேட்டுறாங்க. ஸோ இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 148.
ஸோ இங்கே நிர்வாகத்துக்கு கீழே வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். தற்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக குழுவின் மூலம் நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறதுன்னு சொல்கிறாங்க. மேலாண்மை இயக்குனராக யார் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா கைத்தறி மற்றும் துணி நூல் இயக்குனர் வந்துட்டு இதோட மேலாண்மை இயக்குனராக இருப்பாங்க. ஸோ இது எது கீழே வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு மாநில கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்துக்கு கீழே தான் வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஷின்லையும் கேட்டுறாங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு மாநில கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் மேலாண்மை இயக்குனர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கைத்தறி மற்றும் துணி நூல் இயக்குனர். ஓகேங்களா? அப்போ option C is the correct answer. So அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை சந்தையில் பதவி வழி உறுப்பினர் யாருன்னு கேட்டுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வேளாண்மை துறை அதிகாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பதவி வழி உறுப்பினராக இருப்பார். ஸோ இதோட பேஜ் நம்பர் 28 இருக்குது. இதோ இங்கே இருக்குது பாருங்கள். மாவட்ட வேளாண்மை துறை அதிகாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பதவி வழி உறுப்பினராக இருப்பாங்கன்னு ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது எது கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒழுங்குமுறை சந்தையும் கூட்டுறவு விற்பனை சங்கத்துக்கு கீழே வந்து இந்த டாபிக் உள்ள வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ option B is the correct answer. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்டத்தில் வேளாண்மை கூட்டுறவு விற்பனை சங்கம் எவ்வித சங்கமாக செயல்படுகிறது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து எனக்கு கரெக்டாக தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ கொஷின் நம்பர் போட்டு அது எந்த ஆப்ஷன் சொல்லுங்கள். முடிஞ்சால் பேஜ் நம்பர் தெரிஞ்சாலும் மென்ஷன் பண்ணிவிடுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்துட்டு ஆன்சர்லாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தெரியாத கொஷின் வந்து யாருக்காவது தெரிஞ்சிருந்தாலும் மற்றவங்களும் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது தமிழகத்தில் நுகர்வோர் கூட்டுறவு இயக்கம் செயல்படும் முறை எதுன்னு கேட்டாங்க. 2 அடுக்கு முறையா 3 அடுக்கு முறையா அப்படின்னு கேட்டாங்க. நுகர்வோர் இயக்கம் வந்து தமிழ்நாட்டில் 4 அடுக்கு முறையில் இருக்கும். ஸோ இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 70 பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், இந்தியாவில் நுகர்வோர் கூட்டுறவு இயக்கத்தின் அமைப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழகத்தில் 4 அடுக்கு முறையில் உள்ளது. ஒன்று தேசிய அளவில், இன்னொன்று மாநில அளவில், இன்னொன்று வந்து மாவட்ட அளவில், இன்னொன்று வந்து பிரதம அளவில். மொத்தம் 4 ஸ்டேஜில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ option C is the correct answer, 4 அடுக்கு முறை. ஸோ அடுத்த கொஷின், தற்பொழுது பால் கூட்டுறவு சங்கங்கள் எத்தனை அடுக்கு முறையை பின்பற்றுகிறேன்னு கேட்டாங்க. ஸோ பால் கூட்டுறவு சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு முறையில் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நுகர்வோர் வந்து 4 அடுக்கு, பால் வந்து 3 அடுக்கு. இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 44 இருக்கும்.
ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், பால் கூட்டுறவுகளின் அமைப்பு கீழே வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது 3 அடுக்கு முறை பின்பற்றுறாங்க. ஓகேங்களா? ஒன்று பிரதமம், ஒன்று மாவட்டம், இன்னொன்று மாநில லெவல். தேசிய லெவலில் இல்லை, பட் மாநில லெவலில் முடியுது. ஓகேங்களா? மொத்தம் 3 அடுக்கு இருக்குது. இப்போ option B is the correct answer. So அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து கேட்டுறாங்க. ஸோ இந்த பொறுத்துகையில் பார்த்தோன்னே சொல்கிற மாதிரி எது இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாமினி உர ஆலை ஆரம்பிக்கப்பட்டதான் சொல்லியிருக்காங்க 1971. ஸோ இந்த ஒரு ஆப்ஷன் வந்து தெரிஞ்சிருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் ஆன்சரையுமே தெரிஞ்சிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 தான் வரும். ஸோ இப்போ option D is the correct answer. So அதுக்கான பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 184 இருக்கும். நான் அது அவங்க காமிச்சிடுறேன். இதோ இங்கே இருக்குது பாருங்கள், பாமினி உர ஆலை மன்னார்குடின்னு இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாமினின்றது டான்ஃபர்டோட ஒரு அங்கமாக தான் இருக்குது. இந்த தொழிற்சாலை வந்துட்டு 1971ஆம் ஆண்டு ஜனவரி திங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குறாங்க. ஓகேங்களா? டான்ஃபர்டோட பாமினி உர ஆலை அப்படின்னாலே 1971 ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஆன்சர் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே இது கரெக்டாக ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள், சர்க்கரை ஆலை கழிவின் எந்த பொருளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது? ஸோ சர்க்கரை ஆலையிலிருந்து வர கழிவுப் பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொல்லியிருந்தோம், 3 பொருட்களாக வரும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சக்கை, இன்னொன்று வந்து கழிவு சாறு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அழுத்த மண். ஸோ இது 3 தான் வந்து கழிவாக வரும். இதில் வந்து எதுலேருந்து பார்த்தீங்கன்னா மின்சாரம் தயாரிக்கிறாங்கன்னா சக்கையிலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை வந்து தயாரிப்பாங்க. ஸோ இதுக்கான பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 35ல் இருக்கும். ஸோ 35ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரும்பிலிருந்து மொத்தம் 3 விதமான கழிவுப் பொருட்கள் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சக்கை பெரும்பாலும் எரிபொருளாகவே பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் தற்கால விஞ்ஞான யுகத்தில் வந்து சக்கையிலிருந்து தான் மின்சாரம் தயாரிக்கப்பட்டு ஆலை இயக்கப்படுதுன்னே சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு மின்சாரம் சக்கையிலிருந்து எடுத்துகிட்டு வராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலும் சக்கையிலிருந்து காகிதம், பத்திரிகை காகிதம் போன்றவை உற்பத்தி செய்கிறாங்க. ஓகேங்களா? இந்த கழிவுச்சாறிலிருந்து பவர், ஆல்கஹால், ஸ்பிரிட் வகைகள் போன்றவை வந்து தயாரிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அழுத்த மண்ணிலேருந்து உரம் தயாரிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது மூணுமே தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி கேட்ட எக்ஸாம்லேயும் இந்த கொஷினுக்கு வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சக்கை. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் உறுப்பினர்கள் சங்கங்களின் பாலுக்குரிய தொகையை எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை சங்கங்களுக்கு பட்டுவாடா செய்யப்படுகிறது? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 15 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊற்றுற பாலுக்கான தொகை வந்துட்டு பட்டுவாடா செய்யணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 50ல் இருக்கும்.
ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், சங்கங்களின் பாலுக்குரிய தொகை வந்துட்டு 15 நாட்களுக்கு ஒரு முறை வந்து சங்கங்களுக்கு பட்வாடா செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 15 நாளுக்கு ஒரு டைம் உங்களுடைய பால் ஊற்றுற அமௌண்ட் எல்லாமே வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ option A is the correct answer. So இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் எல்லாமே வந்து முடியுது. மொத்தம் 75 கொஷின் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக சொல்லியாச்சு. ஒரு சில கொஷின் இடையில தெரியாமல் இருந்தது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்டே வந்து கமெண்டில் போடுன்னு சொல்லியிருக்கேன். நிறையா பேர் வந்து கமெண்டில் போட்டுறாங்க. ஸோ தெரியாதவங்க அந்த கமெண்டை பார்த்தும் நீங்கள் வந்துட்டு புக்கில் பார்த்துக்கோங்க. நான் ஏன் வந்து புக்கை உங்களுக்கு ஒவ்வொரு கொஷினும் நான் காமிக்கிறேன்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஏன்னா நிறையா பேர் ஆன்சர் கீ விட்டாலுமே இது தப்பாக ரைட்டான ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு வரும். ஸோ அந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கில் டேரெக்டாக பேஜ் நம்பரோட எந்த இடத்துலேருந்து கேட்டுறாங்கன்றத வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஒர்க் அதிகம் தான். ஓகேங்களா? எடிட்டிங்லேயும் அதிகமாக ஒர்க் இருக்குது. அதேமாதிரி வீடியோ எடுக்கும் போதும் நிறையா டிஸ்ட்ராக்ட் இருக்குது. ஸோ அதெல்லாமே தாண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோ வந்துட்டு போடுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். வேறு யாருக்காவது தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ வந்து அவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா SRB வந்து எக்ஸாம் இருக்குது. ஸோ எழுத போகிற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்த்துக்கள் வந்து சொல்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் சென்டர் வந்துட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால போகும்போது ட்ராவல் பண்ணும்போது பார்த்து சேஃபாக போங்க. சேஃப்டி தான் வந்து ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமு. ஸோ போகும்போது சேஃபாக போங்க. கரெக்டாக டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் ஆல் the best. So அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில சப்ஜெக்ட்கான ஆன்சர் கீ வந்துட்டு நான் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DJ. Thank you to all.